ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். செய்தியின் தலைப்பு அலங்காரமான கிரீடம் ராஜமுடி. ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அறுபத்தி ரெண்டு மூன்று ஏசாயா. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன்னுடைய உன் தேவனுடைய கரத்தில்
உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாயிருப்பாய்.
ராஜ முடியுமாய் இருப்பாய் என்று இது ஒரு வாக்குத்தத்தம். இது ஒரு தேசத்துக்கு கொடுக்கப்பட்டதான வாக்குத்தத்தம். அதை நமக்கும் உரிமையாக்கி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது இங்கே ரெண்டு வார்த்தை இருக்கிறது. ஒன்று அலங்காரமான கிரீடம், இன்னொன்று ராஜமுடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிரீடம் என்று சொல்லுகிறது அநேகருக்கு இந்த கிரீடங்களை வைக்கிறார்கள். ஒரு கல்யாணம் ஆகிற அந்த மணப்பெண் அவளுக்கு ஒரு சில ஒரு சிலதான கிரீடங்களை வைத்து அலங்கரிப்பார்கள். ஒரு காலத்துல அது ரொம்ப ஃபெமிலியரா இருந்து இப்ப எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் கூட ஆ எந்த நகை இதெல்லாம் போடாம திருமணம் பண்றவங்க கூட என்ன பண்றாங்கன்னா அந்த சில அலங்காரங்களை அழகா பண்ணலாங்க தலையில. ஆமா ஆமா, எங்க ஊர்ல அதுக்கு ரீத்துன்னு சொல்லுவாங்க, ரீத் வைக்கிறாங்க அப்படின்னு. அதுபோல இப்போ வாடகைக்கு கிடைக்கிறது, அதை பர்ச்சேஸ் பண்றதுக்கும் கிடைக்குது. அதனால அந்த அந்த தலையில அந்த பிள்ளைங்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அலங்காரமாக வைப்பாங்க. ஆமா, அதுபோல இந்த அழகு ராணிகள் என்று சொல்லிட்டு அந்த போட்டியெல்லாம் வைக்கிறாங்களே, அழகு போட்டி. ஆமா, அதுல எல்லாம் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்றாங்க, அருமையான கிரீடத்தை வைத்து அவங்களுக்கு அங்க ஒரு ஒரு பெரிய விழா கொண்டாடுறாங்க. ஆமா, அப்போ அவங்க அவங்களுக்கு உலக அழகி அப்படின்னெல்லாம் அப்படி அழகிகள் போட்டியில் வருமாச்சுன்னா அவங்களை எல்லாம் அழகாக சரி ஒரு கிரீடம் வைக்கிறாங்க. கிரீடங்கள்ல வித்தியாசம் வித்தியாசமான கிரீடங்கள் இருக்கிறது. புரிகிறதா? நீங்கள் ஒரு முதுகலை பட்டம் பெற்றீர்களானாலும் கூட உங்களுக்கும் என்ன பண்றாங்க, அந்த ஒரு கேப் ஒன்று போட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படி உங்களை போட்டோ எடுப்பாங்கல்லவா, அதெல்லாம் ஒரு கிரீடம். அதெல்லாம் என்னது? கிரீடம். ஆமா, அதுபோல பிள்ளைகள் நாடகங்களில் நடிக்கும் போது கிரீடங்கள் எல்லாம் வைக்கிறாங்க. ஆமா, இப்போ அந்த கிரீடத்துடைய பொருள் என்ன என்ன சொன்னால், ஒரு மனிதனை மிகைப்படுத்தி அநேகருக்கு முன்பாக பிரபலமாக காட்டுவது காட்டுவதற்கு பயன்படுத்துகிறது என்னது? ஆமா, கிரீடம். ஒரு மகனை, ஒரு மகளையோ மகனையோ ஒரு மனிதனையோ அவர்களை உலகத்திலே பலர் அறியும்படியாக அவர்களை மேன்மைப்படுத்தி மேன்மையான ஒரு ஸ்தானத்தில் வைத்து பார்க்கும்போது அவர்களுக்கு கிரீடம் தரிக்கிறார்கள். ஆமா, அதே போல நானும் நீங்களும் கர்த்தருடைய கையில அலங்காரமான கிரீடமா இருக்கிறோமா? எப்படி இருக்கிறோமா? கர்த்தருடைய கையில. உங்களை யாரு என்ன வேணா பேசட்டும். ஆமா, அவ பொய்க்காரி போறா, கடங்காரி போறா, அதை பாரு, அவ போறா இவ போறா, ஆயிரம் பேசட்டும். ஆனால் ஆண்டவர் உங்களை எப்படி பார்க்கிறாராம்? அலங்காரமான ஒரு கிரீடமாக நீங்க ஆண்டவருக்கு பயந்து இருந்தீங்கன்னா உங்களை ஆண்டவர் என்ன பண்ணாராம்? உங்களை அவருடைய கையில அலங்காரமான கிரீடமாக. அதுபோல இன்னொன்று சொல்லப்பட்டிருக்கிறது, ராஜமுடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜமுடி என்று சொல்லுகிறது முடிசூட்ட மன்னனாக முடிசூட்டப்படுகிறார் வைங்களேன். ஒரு ராஜாவாக முடிசூட்டப்படும் போது அவருக்கு ஒரு விசேஷ ராஜ கிரீடம் வைப்பாங்க. புரிகிறதா உங்களுக்கு? நான் இதுக்கு முன்னால சொன்னது அலங்காரமான கிரீடம். இப்ப என்ன கிரீடம்? ராஜ கிரீடம். ராஜ கிரீடத்தை அவருடைய கையிலே கொடுத்து, எப்படி பட்டமளிப்பு விழாவில நம்ம எல்லாம் ஒரு அந்த நான் சொன்னேன்ல ஒரு தொப்பி ஒண்ணு வைக்கிறாங்களே, ஒரு கேப், ஆமா, அது ஒரு கிரீடம் வச்சுட்டு அவங்க கையில ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. புரிகிறதா? எத்தனை பேர் வாங்கியிருக்கிறீங்க? அப்பா பார்த்தீங்களா, ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று சுருட்டி கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அது போல அது ஒரு பதவி பிரமாணம். அவங்க என்ன பண்றாங்க? ஆமா, ஒரு இந்த பதவி, ஆமா ஆமா, உங்களை அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு பதவி பிரமாணம் உங்களுக்கு கொடுப்பாங்க, நீங்க என்ன போஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி மன்னராக முடிசூட்டப்படும் போது இவர் இந்த உலகத்துக்கு இந்த தேசத்துக்கு மன்னர் என்று முடிசூட்டி அவருக்கு ஒரு அந்த பிரமாணம் பண்ணி வைக்கும் போது அவருடைய தரையில வைப்பாங்க பார்த்தீங்களா, ராஜமுடி. ஆமென். அந்த ராஜமுடி ஆய்க ஆண்டவருடைய கரத்துல, தேவனுடைய கரத்துல நீங்க இருக்கிறீங்களாம். அல்லேலூயா சொல்லலாமா? ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஆமா, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கரம் என்பது என்ன, தேவனுடைய கரம் என்பது என்ன, இதெல்லாம் இருக்கு. இங்க ரெண்டு இருக்குதா இல்லையா? கர்த்தருடைய கரத்துல எப்படி இருக்கிறீங்களா? அலங்காரமான கிரீடம். தேவனுடைய கரத்துல எப்படி இருக்கிறீங்களா? ராஜமுடியா இருக்கிறீங்க. அப்போ தேவனுக்கும் கர்த்தருக்கும் வித்தியாசம் இருக்கா? இருக்கு. கர்த்தர் என்று சொல்வது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தவர். தேவன் நமக்காக ஜீவனை கொடுக்கல, தேவன் நம்ம எல்லாம் என்ன பண்ணாரு? அன்பு கூர்ந்தார். தேவன் நம்மள அன்பு கூர்ந்தபடினாலே நம்ம ஆண்டவர் இயேசுவை நமக்காக இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்மை ரட்சிக்கும்படியாக அவருக்கு உபத்திரவம் பாடெல்லாம் வந்து அவர் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டது. எனவே அவரோடு கூட, இயேசுவோடு கூட வாழ்கிறவர்கள், இயேசுவோடு கூட வாழ்கிறவர்களுக்கு என்ன உண்டு?
பாடு உண்டு, உபத்திரவம் உண்டு, கஷ்டம் உண்டு. இந்த பாடுகள் எல்லாம் நீங்க நின்னுட்டீங்கன்னா கர்த்தருடைய கரத்துல நீங்க அலங்காரமான கிரீடமா இருப்பீங்க. ஆமா, தேவனுக்குள்ளாக தேவனுடைய அன்புல வந்துட்டீங்கல்ல, அந்த தேவனுடைய அன்பிலே நீங்க நில நின்னுட்டீங்கன்னா உங்க நீங்க ராஜ முடியா அவர் வச்சிருப்பார். புரிகிறதா உங்களுக்கு? வித்தியாசம் தெரிஞ்சுக்கிடுங்க. அல்லேலூயா சொல்லலாமா? ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எனவே ஆண்டவர் உங்களை ஒரு அலங்காரமான கிரீடமாக வைப்பார். அது மாத்திரமல்ல, ராஜமுடியாய் வைப்பார். ஆமென். நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த மிலிட்ரியில இருக்கிறவங்களுக்கும் நேவியில இருக்கிறவங்களுக்கும் அதுபோல காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கிரீடங்கள் அடிக்கடி கொடுக்கப்படும். ஆமா, மற்ற பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆபீசர்ஸுக்கெல்லாம் என்னன்னா விருதுகள் தான் வழங்குவாங்க. ஆமா, ஆனா இவங்களுக்கெல்லாம் அவங்க ட்ரெஸ்ஸுலே மார்பிளே என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஸ்டார் பதிப்பாங்க, ஒவ்வொரு காரியங்கள் போனாங்களா. ஆமாம், அப்படியே பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு நிறைய இருக்கும். ஆமா, அதெல்லாம் ஒவ்வொரு காரியங்கள் அவங்களுக்கு கொடுக்க, ஜனாதிபதி கொடுக்கிறது, கவர்னர் கொடுக்கிறது, முதலமைச்சர் கொடுக்கிறது, இப்படியெல்லாம் நிறைய பிரைம் மினிஸ்டர் கொடுக்கிற அவார்டு இதெல்லாம் பொறிச்சிருப்பாங்க. இதெல்லாம் அலங்காரமான கிரீடங்கள், கிரீடங்கள் அலங்கரிக்கப்படும் அலங்காரம். அதே போல நீங்க வந்து இயேசு கிறிஸ்துக்காக நீங்கள் ஊழியம் செய்யும் போது, ஆமா, நீங்க உங்களுக்கு ஒவ்வொரு காரியங்களை நீங்க நிலநின்னுட்டீங்கன்னு வைங்க, ஒரு பாடலேருந்து நிலநின்னுட்டீங்க, ஆமா, ஒரு கஷ்டத்துல ஆண்டவரை மறுதளிக்காம நின்னீங்க, நீங்க ஆண்டவருக்காக ஊழியம் செய்தீங்க, ஆண்டவருக்காக ஒரு காரியத்தை செய்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? அலங்காரமான கிரீடங்களை ஆண்டவர் வைப்பார். அல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். எனவே ஆண்டவர் இந்த மாலை வேளையிலே ஆண்டவர் சொல்கிறார், நீ கர்த்தருடைய கையிலே அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்திலே நீ ராஜ முடியுமாய் இருக்கிறாய் என்று சொல்லி. சரி, இப்படி இருக்கிறது அல்லவா? அதுக்கு முந்தின வசனம் வாசிங்க, இரண்டாம் வசனம். பிரியமானோளே, யார் ஒருவர் கர்த்தருடைய கரத்திலே அலங்காரமான கிரீடமும் தேவனுடைய கரத்திலே ராஜ முடியுமா இருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் கொடுக்கிற மேன்மை என்ன? ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையும் காண்பார்கள்.
சகல காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும்
கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தினாலே நீ அழைக்கப்படுவாய். அல்லேலூயா சொல்லலாமா? இப்போ ஜாதிகள் என்று சொன்னால் நேஷன்ஸ் இருக்கும். ஜாதிகள் ஆங்கிலத்துல பைபிள்ல வர இடத்துல எல்லாம் ஆங்கிலத்துல என்ன இருக்கும்? நேஷன். அப்படியானால் சகல தேசத்தாரும் உன் நீதியை காண்பார்கள். அல்லேலூயா சொல்லலாமா? ஆமா. சகல ராஜாக்கள் என்று சொல்லும்போது உலகத்திலே ஆட்சி செய்கிறவர்கள் அவர்கள் உன்னுடைய மகிமையும் காண்பார்கள். அல்லேலூயா சொல்லலாமா? ஆமா. நீ கர்த்தருடைய கையில அலங்காரமான கிரீடமாக நீ ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவருக்காக நின்று செய்யும் போது கர்த்தருடைய கையில நீ அலங்காரமான கிரீடமும் தேவனுடைய கரத்திலே ராஜ முடியுமா இருக்கும்போது உலகத்தில் உள்ள சகல ஜனங்களும் கர்த்தர் உனக்கு கொடுக்கிறதான காரியங்களை அவர் அறிந்து கொள்வார்கள். உன் நீதியை ஜாதிகள் நேஷன்ஸ் அறிந்து கொள்வார்கள். அல்லேலூயா சொல்லலாமா? சகல ராஜாக்களும் உன் மகிமையை காண்பார்கள். அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் பெரிய ரொம்ப எல்லாம் பெரிய தேசங்களுக்கெல்லாம் போனது கிடையாது. ஆனால் ஒரு சில தேசங்களுக்கு போயிருக்கிறேன். இலங்கைக்கு போயிருக்கிறேன், சிங்கப்பூருக்கு போயிருக்கிறேன், மலேசியாவுக்கு போயிருக்கிறேன், ஜெருசலேம் போயிருக்கிறேன். இங்கே தேசங்கள் இல்லை, இங்கே ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போனால் நான் நார்த்தில் வெஸ்ட் பெங்கால் போயிருக்கிறேன். நான் போன இடங்களில் எல்லாம், ஊழியத்துக்காக சென்ற இடங்களில் எல்லாம் எல்லாரும் தேவனுடைய நீதியை என் மூலம் கண்டாங்க. அல்லேலூயா சொல்லலாமா? தேவனுடைய நீதியை என் மூலமாக அறிந்தார்கள். அப்படியாக ஆண்டவர் வெளிப்பாடுகளை கொடுத்தார். ஆமா, சிங்கப்பூர் நான் மலேசியாவில் போயிருக்கும் போது எனக்கு தெரியாது. நான் பிரசங்கித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொன்னார், இங்கே ஒரு பிள்ளை, நீ படிப்பை இதோடு நிறுத்திவிட வேண்டும், மேல் படிக்க நான் போகமாட்டேன் என்று சொல்லி நீ முடிவு கட்டி கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் சொல்றார், நீ திரும்ப படிப்பாய் என்று. அந்த செய்தி முடிஞ்ச உடனே அந்த பாஸ்டருடைய பேத்தி, அந்த பிள்ளைக்கு ஒரு பன்னிரெண்டு வயது இருக்கும். அந்த பிள்ளையை தான் அவங்க சொல்றாங்க, இந்த பிள்ளை தாங்க எங்க வீட்டு குடும்பத்தில் பிள்ளை தான் படிக்க மாட்டேன்னு இதோட முடிச்சிடணும்னு இருந்தா அப்படின்னு. ஆனால் அதன் பிறகு அந்த பிள்ளை அந்த ஆண்டவருடைய வார்த்தை வந்ததுனாலே அந்த பிள்ளை மறுபடி படிச்சு இன்னைக்கு பெரிய ஆளாயிட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், உன்னிடத்திலே தேவனுடைய நீதி விளங்குவதை ஜாதிகள் காண்பார்கள். அல்லேலூயா சொல்லலாமா? ஆமா. உன் மகிமையை சகல ஜனங்களும் காண்பார்கள். ஆமென். ஆமா. நான்காம் வசனம் வாசிக்கலாம். இப்பொழுது பாத்தீங்களா, முதலாவது பெனிஃபிட் என்ன? உங்களை எல்லாரும் அறிவாங்க. நீங்க இப்போ ஒரு கிராமத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு யாருன்னு தெரியாது. உங்க பேர் எல்லா இடங்களுக்கும் போகத்தக்க ஆண்டவர் கிரியை செய்வார். நான்காம் வசனம், நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும்
நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும்
உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும்
நீ எப்சிபா என்றும்
நீ எப்சிபா என்றும்
உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும்.
உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும்.
கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார்,
கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார்,
உன் தேசம் வாழ்க்கைப்படும்.
உன் தேசம் வாழ்க்கைப்படும். எப்சிபா என்றால் ஆண்டவர் உன்மேலே பிரியமாயிருக்கிறாள் என்று பெயர். பியூலா என்று சொன்னால் நீ மனமகிழ்ச்சியானவள், அதாவது அதாவது மணமானவள். மணமாகும் போது ஒரு பெண் திருமணமாகும் போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பா, அவள் ஒரு எதிர்காலம் வந்து விட்டது என்று. அதுபோல ஒரு வாழ்க்கையை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமல், நீ இனி கைவிடப்பட்டவள் அல்ல. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஆறாம் வசனம், கைவிடப்பட்டு மனம் நொந்தவளமான சிறியை போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியை போலும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்கிறார். பாத்தீங்களா? அப்போ ஒரு மணமானவள், திருமணமான பெண் புருஷனாலே கைவிடப்பட்டு அவள் தனிமையாக இருந்து வாடும்போது அவளுடைய வாழ்க்கையில எவ்வளவு சோகம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இனி நீ கைவிடப்பட்டவள் அல்ல. ஆமென். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை எனக்கு யாருக்கும் உதவிக்கில்லை, என்னை யார் தேற்றுகிறது, எனக்கு யாரும் ஆதரவில்லை, நான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், என் கஷ்டங்கள்ல யாரும் துணை இல்லை, நான் என்ன செய்கிறேன்னு தெரியலையே, எங்க போறது, நான் எங்க போய் ஆறுதல் அடைவேன், யார் இடத்துல போய் என் குறைய சொல்லுவேன், யார் என்னை நேசிப்பாங்க, கலங்கி கொண்டிருக்கிற அன்பு மகனே மகளே, ஆண்டவர் சொல்கிறார், நீ இனி கைவிடப்பட்டவள் அல்ல. உன் தேசம் இனி பாழான தேசம் அல்ல. ஐயோ என் வாழ்க்கை பாழா போச்சு, ஒரு காலம் சொல்லாதுங்க. என் வாழ்க்கை பாழா போயிடுச்சு. ஆமா, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? சீரும் சிறப்புமா நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், ஆனா எல்லாம் போச்சு, என் கனவெல்லாம் மூழ்கி போச்சு. அப்படி சொல்றவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும், உன் தேசம் இனி பாழான தேசம் அல்ல, நீ எப்சிபா என்றும் பியூலா என்றும் சொல்லப்படுவாய், ஏனென்றால் கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா. அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு பெண் வாழாவட்டியாய் வந்து வீட்டுல உட்காரும்போது குத்தி குத்தி பேசுவாங்க, அங்க குத்தி குத்தி பேசுவாங்க. ஆமா ஆமா, ஒழுங்கா உன்னால வாழ தெரியல, புருஷன் வீடுன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கதான் செய்யும், நீ அதெல்லாம் அடங்கி இருக்க தெரியல, நீ இப்படி வந்துட்ட, அப்படி பண்ணிட்ட, இப்படி பண்ணிட்ட. அடுத்தது சொல்லுவாங்க, ஐயோ ஒரு உன் கல்யாணத்துக்கு எவ்வளவு பணம் செலவாயிடுச்சு, நீ ராசி இல்லாத பொண்ணா இருக்கிற, என் குடும்பத்துக்குன்னே வந்து வாச்சப்பார், என் குடும்பத்துக்கு அவமானம் உண்டாக்குற, எவ்வளவு தெரியுமா? அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கைவிடப்பட்ட பெண், மனம் நொந்து இருக்கிற பெண், அவளுடைய வேதனை அவளுக்கு தான் தெரியும். ஆண்டவர் சொல்கிறார், இனி நீ கைவிடப்பட்டவள் அல்ல, அந்த வேதனை உனக்கு தரமாட்டார், நீ கைவிடப்பட, ஆண்டவர் உன்மேலே பிரியமா இருக்கிறார். என்ன சொல்லப்பட்டிருக்கிறார்? ஆண்டவர் உன்மேலே பிரியமா இருக்கிறார், உன்னுடைய தேசம் வாழ்க்கைப்படும். ஆமென். ஆமா, தேசத்துல உங்க வாழ்க்கையை போடுங்க, உங்க வாழ்க்கை வாழ்க்கைப்படும். ஆமா, கர்த்தர் நல்லவர் பிரியமான, கர்த்தர் நல்லவர். உங்கள் தேசம் வாழ்க்கைப்படும். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமா, ஆண்டவர் சொல்றார். ஆமா, சோத்திரம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்தது சோத்திரம் ஆறாம் வசனம் வாசிங்க. எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ரா முழுவதும் ஒரு காலம் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுவேன்.
மௌனமாயிராத கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கையா இருக்கலாக.
கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கா இராது என்று சொல்றார். என்ன சொல்லுகிறார் இங்கே? உனக்கு ஒரு பாதுகாப்பை தருவேன். ஆமென். எருசலேமே, உன் மதில்கள் மேலே, உன் காம்பவுண்டு, உங்க அலங்கம் இல்ல, என்ன ஜாமக்காரன்னா வாட்ச்மேன், வாட்ச்மேன். ஆண்டவர் உங்களை சுற்றிலும், உங்களை வாழ்க்கையை சுற்றிலும், உங்க வீட்டை சுற்றிலும், உங்க தொழிலை சுற்றிலும், உங்க போக்கிலும் வரத்திலும் தூதர்களை கொண்டு காவல் பண்ணுவார், வாட்ச் பண்ணுவார். தூதர்கள் காப்பார்கள். ஆமென். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடெக்ஷனை உங்களுக்கு தருகிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தருகிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை வைத்திருக்கிறார். நீ உனக்கு தெரியாது அந்த பாதுகாப்பு. ஆமென். உங்களுக்கு தெரியாதே. சில நேரங்கள்ல ஆமா, வாகனம் ஓட்டிட்டு போகும்போது தெரியும், எவனா ஒருத்தன் திடீர்னு வந்துருவான். நம்மளை அறியாமலே நம்முடைய கால் எங்க போகும்? நம்ம அறியாமலே கால் பிரேக்ல போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. ஆமா, டக்குன்னு நம்ம என்ன பண்ணிடுவோம், வண்டியை ஒரு ஓரமா அப்படின்னு நிறுத்திடுவோம். கொஞ்சம் தவறுனா என்ன ஆயிருக்கும்? அவன் செத்திருப்பான், நம்ம ஜெயில போயிருக்கணுமே, கஷ்டமேன்னு. அதுக்கு விடாதபடி ஆண்டவர் என்ன பண்றார்? நம்ம சீட்டுக்கு பக்கத்துல தூதன் இருக்கிறான், கவனிச்சு விடுங்க. ஆமென். ஆண்டவர் ரா முழுவதும் மௌனமாயிராத ஜாமக்காரனை வைக்கிறாராம் உன் அருகே. அல்லேலூயா சொல்லலாமா? சில நேரங்களில் நாம் போவோம், ரோட்ல நடந்து போவோம், நம்ம தெரியாம என்ன பண்ணிடுவோம்னா அப்படியே குறுக்க போயிடும். அப்போ திடீர்னு வண்டி வரும், யாரோ நம்ம பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கிறீங்க அப்படி? அந்த ஆபத்தில் நின்று ஆண்டவர் காப்பார். தூதன் உன்னோடு கூட வருகிறான் பிரியமானவர்களே. எனவே ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் என்ன தூதர்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லலாமா? அது மாத்திரமல்ல, எட்டாம் வசனத்தை வாசிக்கலாம். இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடாமல் உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சரசத்தை அந்நியர் புத்திரர் புசிப்பதில்லை என்று
உன் பிரயாசத்தினால் ஆகிய உன் அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் தமது வலது கரத்தின் மேலும்
கர்த்தர் தமது வலது கரத்தின் மேலும்.
தமது வல்லமை உள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார்.
ஆண்டவர் இப்ப என்ன சொல்றாரு? இந்த இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த புது வருஷத்துல ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு தெரியுமா? இனி உன் சம்பாத்தியம் வீணாக இன்னொருத்தருக்கு போகாது. ஆமென். உன் சம்பாத்தியம் உனக்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வலது புயத்தின் மேல அடிச்சு பேசுறாரு.
அப்படி அடி அடிச்சு பாருங்க, அப்படி அடிச்சு சொல்றாருங்க உங்களை ஆண்டவர். பயப்படாதே, உன் பிரயாசம், உன் சம்பளம், நீ உன் வருமானம் அந்நியருக்கு போகாது, வீணாய் போகாது. ஒருவேளை கடந்த காலங்களிலே நீங்கள் ஹாஸ்பிட்டல், கோர்ட்டு கேஸு, வீணான செலவு எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆண்டவர் சொல்றார், இனி அப்படி நடக்காது. ஆண்டவர் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் உனக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் பன்னிரெண்டாம் வசனம், அவர்களை பரிசுத்த ஜனமென்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்று சொல்வார்கள். நீ தேடி கொல்லப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பேர் பெறுவாய். ஆமென். நீ கர்த்தருடைய பிள்ளை, அதனாலதான் அவங்க அப்படி இருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளை, அவங்க வாய்க்கு வாய் பேசுவாங்க, அவங்க கர்த்தருடைய பிள்ளைங்க, அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது யாருக்கு உண்டாகிறது என்றால், ஆண்டவர் தம்முடைய கையிலே யாரை அலங்காரமான கிரீடமாகவும் தேவனுடைய கரத்திலே ராஜ முடியுமா வைத்திருக்கிறாரோ. ஆமென். இது முழுக்க முழுக்க இஸ்ரவேல் தேசத்துக்காக கொடுக்கப்பட்டதான ஒரு வாக்குத்தத்தம் பிரியமான. இஸ்ரவேல் தேசமானது அது பார்த்தீர்களானால் முதலாம் நூற்றாண்டிலே அது பல யுத்தங்களை சந்தித்து பயங்கரமான அழிவை சந்தித்தது. காரணம் என்ன என்றால், இயேசு கிறிஸ்து அந்த முதலாம் நூற்றாண்டிலே தான் சிலுவையிலே அறையப்பட்டார். அந்த சிலுவையில அறையப்படும் போது அந்த யூதர்கள் இயேசுவை சிலுவையிலே அறைந்தார்கள் அல்லவா, அந்த ரோம சக்கரவர்த்திகள் எல்லாம். அப்போ என்ன சொல்றாங்க, பிலாத்து சொல்றான், ஐயோ இந்த மனிதனுடைய இரத்தப்பழி நமக்கு வேண்டாம், கையை கழுவுறாரு, இவர் ஒரு குற்றமும் இல்லைன்னு. ஜனங்க அப்போ என்ன சொன்னாங்க தெரியுமா, இந்த இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் வரட்டும் என்று. பிரியமானே, எனவே இஸ்ரவேல் தேசத்திலே இரத்தம் ஆறாக ஓடினது. பிரியமானே, கிட்டத்தட்ட அவர்கள் ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டு காலம் இஸ்ரவேல் தேசம் என்று ஒன்று வரைபடத்திலே இல்லாமல் போய்விட்டது. எல்லாம் நாடுல சிதறடிக்கப்பட்டு போய்விட்டார்கள். எல்லா யூதர்களும் ஆங்காங்கே சிதறிப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தான் நம்முடைய இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரவேலுக்கு சுதந்திரம் கிடைத்தது. இப்பொழுது இஸ்ரவேல் தேசம் ஒரு வல்லரசு நாடாக இருக்கிறது. அந்த இஸ்ரேல் தேசத்தினுடைய மைய பகுதி தான் எருசலேம். புரிகிறதா? எருசலேம். அந்த எருசலேம் மைய பகுதி, அந்த சியோன் என்று சொல்லுகிறது அதனுடைய தலைநகரமாக விளங்கினது. எனவே அங்கே சொல்லுகிறார் அந்த அதிகாரத்திலே முதலாவது என்ன சொல்கிறார்? நான் சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமா இருக்க மாட்டேன். இந்த எருசலேம் பட்டணம், சீயோன் பட்டணம் மீண்டும் எடுத்து கட்டப்பட்டு அது பிரகாசிக்க வேண்டும். அது எரிகிற தீவட்டியை போல வரும், அது வெளிப்படும் மட்டும் நான் அமர்ந்திருக்க மாட்டேன் என்று ஆண்டவர் அதற்காக கிரியை செய்தார். அல்லேலூயா சொல்லலாமா? ஆமா, அந்த இஸ்ரவேல் தேசத்தை யாராலும் அசைக்க முடியாது. அது ஆண்டவரால வாக்குத்தத்தம் பண்ணது பிரியமானே. எனவே தான் அங்கே சொல்லுகிறார், ஆ, அந்த அந்த எருசலேம் என்று சொன்னால் ஆவிக்குரிய காரியத்திலே தேவனை ஏற்றுக்கொண்ட ஜனம் எருசலேம். சீயோன் என்றால் தேவனுடைய ராஜ்யத்துக்காக ஆயத்தமாய் கொண்டிருக்கிற ஜனம். இவர்களுக்காக தான், இவர்களை தான் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? அலங்காரமான கிரீடமாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லலாமா? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அஞ்சாம் வசனம் கொஞ்சம் விகற்பமா இருக்கும், வாசிங்க. அஞ்சாம், வாலிபன் தன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியா இருக்கிறது போல உன் தேவன் மகிழ்ச்சியா இருப்பார். இங்கே பார்க்கிறோம், வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுகிறது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். எப்படி ஒரு ஒரு பிள்ளைங்க தாயை விவாகம் பண்ண முடியுமா? ஏன் இங்கே சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? இது யூத ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், இந்த எருசலேம், இந்த இஸ்ரவேல் தேசம், இந்த சியோன் பட்டணம் இருக்கிறவா, இதை ஒரு காலத்திலே விரும்பாமல் போய்விட்டார்கள். விரும்பாமல் வெளி தேசங்களுக்கு போயிட்டான். ஐயோ எருசலேமா, எங்க பணம் எல்லாம் அங்க போயிட்டு, எங்க தொழிலெல்லாம் முடங்கிடுச்சு, எங்க சொத்துக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுடுச்சு, அதனால நாங்க இனிமேல் அங்க போக மாட்டோம், அந்த தேசத்தையே விரும்பல. இப்ப என்ன சொல்லுகிறாரு? உன் மக்கள் யாரு? எருசலேமே, உன் மக்கள் இப்பொழுது எங்க இருக்கிறாங்க? சிதறடிக்கப்பட்டு வெளி தேசங்கள்ல இருக்கிறாங்க. உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள் அப்படின்னு சொன்னா உன்னை சுதந்தரிப்பார்கள், உன்னை சுதந்தரிப்பார்கள். யூத ஜனங்கள் எருசலேமை என்ன பண்ணுவாங்க? சுதந்தரிப்பாங்க. ஒரு மணவாளன் மணவாட்டியின் மேல மகிழ்ச்சியா இருப்பது போல யூத ஜனங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவாக அந்த இஸ்ரேல் தேசத்தை, எருசலேமை, சியோனை வெறுத்தார்களோ அவ்வளவாக அவர்கள் நேசிப்பார்கள் என்றுதான் அதனுடைய பொருள். அல்லேலூயா சொல்லலாமா? அன்பு தெய்வ பிள்ளைகளே, எனவே உங்களை விட்டு போனவர்கள், உங்களோடு பகைமையா இருந்தவர்கள், உங்களை வெறுத்தவர்கள், இனிமேல் நீ எனக்கு வேண்டாம் என்று சொன்னவர்கள் எல்லாம் இந்த உங்களை நேசிப்பார்கள், உங்களிடத்தில் அன்பு கூறுவார்கள். இது ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். நீ கர்த்தருடைய கரத்திலே ராஜ முடியாயிருக்கிறாய், அலங்காரமான கிரீடமா இருக்கிறாய். எனவே ஆண்டவர் நிச்சயமாக அப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு செய்வார். ஆமா, நம்ம முழங்கால் படியிடலாமா? ஆண்டவரத்துல கேளுங்க, ஆண்டவரே என்னையும் உம்முடைய கையிலே ராஜ முடியாய் வைத்துக் கொள்ளும் அப்பா, என்னையும் அலங்காரமான ஒரு கிரீடமாய் வைத்துக் கொள்ளும் ஆண்டவரே அப்பா. ஆண்டவர் சொல்லும் போது சொல்கிறார், கைவிடப்பட்டு மனம் நொந்து ஓ, இளம் பிராயத்திலே விவாகம் செய்யப்பட்டு தள்ளப்பட்ட ஒரு மனைவியை போல இருக்கிற உன்னை கர்த்தர் அழைக்கிறார். கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். நீ என் தேவனை வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரை நீ தெய்வமாய் கொண்டபடினாலே அவர் உன்னை கைவிடவே மாட்டார். உன்னை அலங்காரமான ஒரு கிரீடமாய் வைப்பார். உன்னை ராஜ முடியாக ஆண்டவர் வைப்பார். அது ஒருபோதும் ஆண்டவர் உன்னை மறக்க மாட்டார். ஹல்லேலூயா. உன்னுடைய வருமானங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீ இனி அந்நிய புத்திரருக்கு உன் வருமானங்கள் போவதில்லை. எப்படி அன்றைக்கு கிதியோன் பயந்து கொண்டு கோதுமையை ஆலைக்கு ஆலைக்குள்ளாக போய் அடிக்கிறான், மீதியானர் வந்து அள்ளிக்கொண்டு போய்விட்டார்கள். இப்படிதான் இஸ்ரவேல் தேசம் காணப்பட்டது. இவர்கள் உழைக்கிறது, இவர்கள் விதைக்கிறது, இவர்கள் வளர்க்கிறது, அறுவடை பண்ணி கடைசியில எல்லாவற்றையும் அள்ளிட்டு போகிறது சத்துருக்கள். இனிமேல் சத்துருக்களுக்கு உன் ஆகாரத்தை நான் ஆகாரமாக கொடுக்க மாட்டேன். ஆமென். நீங்களே அதை சாப்பிடுவீங்க, நீங்களே அனுபவிப்பீங்க. உங்க சம்பாத்தியம் இன்னொரு இடத்துக்கு போகாது. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நீ இனி வட்டி கட்ட மாட்டாய். நீ இனி டியூ கட்டி டியூ கட்டி ஐயோ இந்த டியூ முடியலையே, ஐயோ இன்னும் அது தொடர்ந்துட்டே இருக்கிற, வட்டிக்கு மேல் வட்டி போட்டிருக்கிறாங்களே, எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றுவார். ஆண்டவர் உனக்கு செய்வார். ஆண்டவர் உனக்கு அற்புதம் செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. நீ இனி கைவிடப்பட்டவள் அல்ல. உன் தேசம் பாழான தேசம் அல்ல. நீ எப்சிபா என்றும் பியூலா என்றும் சொல்லப்படுவாய். கர்த்தர் உன்மேலே பிரியமாயிருக்கிறார். ஆமென். உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஓ பிரைஸ் the Lord. ஜாதிகள் உன் நீதியும் சகல ராஜாக்கள் உன் மகிமையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தினாலே நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்ய போகிறார். ஆமென். உங்களை சுற்றிலும் தூதர் உண்டு காவல் பண்ண போகிறார். உன் தொழிலை ஆண் தூதர் உண்டு காவல் பண்ணுவார். உன் வாகனத்தை தூதர் உண்டு காவல் பண்ணுவார். உன் போக்கையும் வரத்தையும் ஆண்டவர் தூதர் உண்டு காவல் பண்ணுவார். ஆண்டவர் அற்புதமான காரியத்தை உனக்கு செய்து நீ ஒரு அலங்காரமான கிரீடம், நீ பரிசுத்த ஜனம் என்று பெயர் பெறுவாய், நீ மீட்கப்பட்ட ஜனம் என்று பெயர் பெறுவாய். ஆண்டவர் உன்னை கைவிடாமல் கைவிடப்படாத நகரம். அல்லேலூயா. கர்த்தர் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். உங்களுக்கு அப்படி செய்வார், உங்களுக்கு அப்படி செய்வார், உங்களுக்கு அப்படி செய்வார். விசுவாசிங்க. இத்தனை காலம் ஒருவேளை உன் வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், உங்கள் வாழ்க்கையிலே பயங்கரமான கஷ்டத்தை அனுபவித்திருக்கலாம். ஒருவேளை எப்படி இஸ்ரவேல் தேசம் அழிக்கப்பட்டு போனதோ அதுபோல உன் தேசம் அழிந்து போயிருக்கலாம். நீ ஒருவேளை மரணத்தை விரும்பி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதே. நான் எங்கேயாவது ஓடி போகலாம்னு இருக்கலாம். ஓட வேண்டாம். உன்னை இருக்கிற இடத்திலே ஆண்டவர் கட்டுவார், உயர்த்துவார். நீ மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை நீ காண்பாய். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தலாமா? ஆண்டவர் உன்னை கைவிடவே மாட்டார். ஓ, ஊருக்கு ஒன்று வம்சத்துக்கு ரெண்டு உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறாரே.
உன்னை அழைத்து கொண்டு வந்திருக்கிறாரே சும்மா அல்ல. நீ கர்த்தருடைய பிள்ளையாக வந்திருக்கிறது சும்மா அல்ல. கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். நீ நினைக்கிறாய், ஓ எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள், எல்லாரும் என்னை ஏதோ என்று நினைக்கிறார்கள். இல்லை இல்லை, கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பரலோக பிதாவே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து கர்த்தர் எங்களோடு பேசி இருக்கிறீங்களாப்பா, பேசி இருக்கிறீங்களாப்பா. ஓ ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தினாலே நாங்கள் அழைக்கப்படுவோம் ஆண்டவரே. சோத்திரம் ஆண்டவரே. கர்த்தருடைய கையிலே அலங்காரமான ஒரு கிரீடம் அப்பா. என் தேவனுடைய கரத்திலே ராஜ முடியாய் எங்களை நீர் வைப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்களாப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற சஞ்சலங்கள் மறையட்டும் ஆண்டவரே. இந்த செய்தியை யார் யார் கேட்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சூனியங்கள் மறையட்டும் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்புகள் மறையட்டும். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சஞ்சலங்கள் மறையட்டும். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற பயங்கள் மறையட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஊழியக்காரனாய் நின்று அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். உன் தேசம் வாழ்க்கைப்படும், உன் தேசம் வாழ்க்கைப்படும், உன் தேசம் வாழ்க்கைப்படும். நீ ஹெப்சிபா என்றும் பியூலா என்றும் பேர் வருவாய். ஆமென். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த வசனம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நிறைவேறட்டும். ஒரு காலத்திலே இஸ்ரவேல் தேசத்துக்கு இந்த வார்த்தை கொடுத்தீர் ஆண்டவரே, அது நிறைவேறி இன்றைக்கு அது சீரும் சிறப்புமாய் இருக்கிறது போல ஆண்டவரே, பாலும் தேனும் ஓடுகிற ஒரு கானான் தேசமாய் இருக்கிறது போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் வாழ்க்கைப்படட்டும். எல்லா விதமான தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. இனி தீங்கை காணாமல் கிருபை தாரும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. மகிழ்ச்சியா இருக்க உதவி செய்யும். துதி கனமைமை யாவும் எடுத்துக்கொள்ளும். மீட்பேசுவின் ஜெபிக்கிற அன்பிருக்கின்ற பரலோக பிதாவே, ஆமென்.